வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதை சொல்ல ஆசைப்படுறேன். கதையின் தலைப்பு எனக்கு மட்டும் ஏன் இப்படி. எழுதியவர் ஸ்ரீனிவாசன் சுப்பிரமணியன். அவர் சுஶ்ரீ என்ற புனப்பெயரில் எழுதுறாரு. நம்ம கேலக்ஸி இணையதளத்தில் இதை படித்தேன். கதையின் தலைப்பே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் புலம்புற மாதிரி தான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு. காலையில் எல்லாரும் குளிச்சாச்சு, நீங்கள் தான் லாஸ்ட்டுப்பா, சீக்கிரம் குளிங்க, ஷாம்பு சோப்பு டவல் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்னு மக வந்து ஷீலா கத்துறா. உடனே இவர் வந்து சரிம்மா சரிம்மா குளிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேச ஆரம்பிக்கிறார். ஷீலானா என் பொண்ணு, எனக்கு ரொம்ப உயிர். இன்னைக்கு ஏதோ பேப்பர் படிச்சுக்கிட்டு சோம்பலாக இருந்துட்டேன், அதனால தான் கொஞ்சம் தாமதமாயிருச்சு அப்படின்ட்டு குளிக்க போகிறாரு. கரண்ட் போயிடுச்சு. அவருடைய மனைவி விஷாலி வந்து கத்துறாங்க, ஏங்க கல்யாணத்துக்கு நேரமாச்சுங்க, சீக்கிரம் கிளம்பணுங்க வாங்க அப்படின்னு. கல்யாணம் சத்திரம் பக்கத்தில் தான், தெருவில் தான் அப்படின்னு சொல்கிறார். சத்திரம்ன்றப்போ அப்போ இது சென்னை போல், பக்கத்தில் தான் அப்படின்னது. ஏன்னா விஷாலியுடைய தங்கை பேத்திக்கு கல்யாணம், இவர் மனைவியோட தங்கை பேத்தி கல்யாணம். அதனால அவங்க உறவுக்காரர்களாம் வந்திருப்பாங்கன்னா அந்த அம்மா பறக்குது, சீக்கிரம் வாங்க குளிச்சுட்டுன்னு. அப்போ கரண்ட் போனதும் இவர் ஐயோ கரண்ட் போயிடுச்சே அப்படின்ட்டு, நீங்க எல்லாம் முன்னாடி போங்க, நான் கேஸ் ஸ்டவ்ல சுடுதண்ணி வச்சு பற்ற வச்சு சுடுதண்ணி காய வச்சு குளிச்சுட்டு வந்துடுறேன், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருங்கன்றாங்க. சரின்ட்டு எப்படியோ வந்து சேருங்கன்ட்டு எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. நம்ம நேரம் இன்னைக்கு ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி கரண்ட் போச்சுன்ட்டு இவர் கேஸை பற்ற வைக்கிறதுக்கு சட்டியில எல்லாம் தண்ணியெல்லாம் வச்சுட்டு பற்ற வச்சா கேஸ் தீர்ந்து போயிடுது. இறைவா அப்படின்ட்டு கேஸை கலட்டிட்டு இன்னொரு கேஸை மாட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த கேப்பில் இருக்க கயிறை இழு இழுன்னு இழுத்துல கயிறு வந்து போச்சு. என்னடா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது இன்னைக்கு அப்படின்னு நொந்து போயிருக்கும்போது பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து ஒரு 17 வயசு பிள்ளை வந்து, அங்கிள் அம்மா ஒரே ஒரு வெள்ளைப்பூடு பூண்டு ஒரு பல்லு மட்டும் கேட்டாங்க அப்படின்னா கடுப்புல நீனே வந்து எடுத்துட்டு போ அப்படிங்கிறார். ஏன்னா இப்போ குளிக்கணுமே, குளிச்சு கிளம்பணுமே கல்யாணத்துக்கு. அப்போ இதை பார்த்துட்டு, என்ன அங்கிள் கேஸ் பற்ற வைக்கிறீங்களா, அந்து போச்சா? ஆமாம்மா. இதுக்கு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுங்கன்னதை ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் ஏதோ நல்ல நேரம் வச்ச இடத்துல இருந்துச்சு, எடுத்து கொடுக்குறாரு. டக்குன்னு அந்த கிளிப்பை ஓப்பன் பண்ணி அந்த பொண்ணு கலட்டி கொடுத்துருது. இது கூட தெரியாம இருக்கீங்கன்ட்டு ஒரு பார்வை வேற பார்த்தால நொந்து போயிடுறாரு மனுஷன். சரின்ட்டு அதுக்கப்புறம் கேஸ்லாம் சுட வச்சு தண்ணியை தூக்க மாட்டாமல் தூக்கி போய் பாத்ரூமில் வச்சு குளிக்க போகும்போது கரண்ட் வந்துருச்சு. என்னடா இது அப்படின்ட்டு சரின்ட்டு குளிச்சுட்டு வெளியே வர்றாரு. வந்து பார்த்தா புது வேட்டி புது சட்டை எல்லாம் ரெடியாக இருக்குது. சரி இதை போட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்புறதுக்கு பெர்ஃப்யூம்லாம் அடிச்சுட்டு கிளம்பி வர்றப்ப புது ஸ்கெச்சர்ஸ் அவர் செருப்பு கிடக்கு, இதை போட்டு போமா, வேணாம், வாங்கி இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது, 4000 ரூபா போனால் கல்யாண மண்டபத்தில் வேணா தூக்கிட்டாங்கன்னா அப்படின்ட்டு வேணாம் அப்படின்ட்டு பக்கத்து தானே அப்படின்னு நடந்தே போகிறார். போகும்போது நல்லா மழை பெஞ்சிருது, நனைஞ்சிடுறாரு அப்படின்னு கதை முடிஞ்சிருது. எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு நொந்துக்கிட்டு கதையை முடிஞ்சிருது. அப்படியாக எழுத்தாளர் முடிச்சுட்டு கதை நின்ன பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சில விஷயங்கள் நடக்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூட இருக்கும். கடவுள்கிட்ட ஒருத்தர் கேட்பார், எனக்கு மட்டும் ஏன் இப்படி, நான் வரும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு, இப்போ கார் பஞ்சர் ஆச்சு, இது லேட்டாச்சு, பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னு சொல்லப்போ கடவுள் ஒவ்வொன்றா பதில் சொல்கிற மாதிரியே இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் பண்ண தெரிஞ்சு அதனால் பஞ்சர் ஆக்கிட்டேன், நீ லேட்டாக வந்தால் தான் இது நடக்கும், அதனால் லேட் ஆக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு கதை படித்த ஞாபகம். எனக்கு இப்போ இதை படிக்கும்போது எப்படி தோணுச்சுன்னா, இந்த மனுஷன் ஒரு வில்லங்கமான மனுஷனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இவர் சரியான டைமுக்கு போனால் கல்யாணத்தை கெடுத்து விடுவாருன்னே கடவுள் இவரை வர்ற வேணாம்ன்றக்காண்டி இத்தனை தடையில கொடுத்து தாமதமாக்கிட்டாருன்னு தோணுச்சு. எனக்கு இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.